வணக்கம் சந்துரு அண்ணா, என்னோட பேர் பிபின் ஸ்ரீ. எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் பேர் கிஷன் ஸ்ரீ. என்னோட ஊர் பேர் மதுமுத்தன் மொழி. எங்கள் எங்கள் அப்பா பேர் செல்வன். எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு கபடி. கண்டிப்பாக நான் பேசுவேன்.
என் வாழ்வும்
என் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வாழ்வில் போராட்டம் கடினமல்ல கடமை.
What is சக்சஸ்ங்கிற என்னுடைய தியரி ஒன்னே தான், டு இன்ஸ்பயர் சம்ஒன். அவ்வளவுதான். நாலு பேர் இன்ஸ்பயர் பண்ணு. Number one, clarity in your goal. முதல்ல தெளிவாகு, உன் கோல் எதுன்னு நீ மூலம் முடிவு பண்ணி தெளிவாகி எழு.
இதை அவர் பேசுனதை கேட்டதுக்கப்புறம் என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் தலைவன் பின்னாடி போகணும், நாம ஏன் தலைமைக்கு வரக்கூடாது? அதான் எனக்கு தெரிஞ்சது. Thank you very much.
லாஜிக்கா வேண்டாம், லாஜிக்கா இருக்காத சொல்லுவோம். லாஜிக்கா இரு, லாஜிக்கா இரு கிடையாது, கிரியேட்டிவா இரு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சி காரணம் வந்து சந்திரனா தான். ஆனால் மிக்க நன்றி, நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன்.
விடிவு காலம் கிடைக்குங்கிற நான் எதிர்பார்க்கல, கிடைச்சிருக்கு. நான் இப்போ வந்து சந்தோஷத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கேன்.
பேசுறதுக்கு காரணம் சந்துரு சார் தான். உண்மையாலுமே.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து சந்துரு சார் மட்டும்தான். அவருக்கு இந்த டைமில் நான்
வந்து ஜாலியாக இருக்கும் சார். அப்படியே சந்தோஷத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும் சார்.
சந்துரு சார் தான் எனக்கு அழகாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவர் அநேக அனுபவத்தை பெற்ற
சந்துரு சார் எங்களுக்கு கொடுத்த அந்த என்கரேஜ், ஒரு குரு தன் மாணவனை எந்தளவு வழி நடத்தணுமோ அந்த அளவுக்கு என்னை வழிநடத்தியவர் சந்துரு சார்.
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது இது வரைக்கும் மிகப்பெரிய மக்கள் நம்ம இன்டர்வியூ எடுத்திருக்கோம். பட் ஆனால் சிறுவன்கிறத தாண்டி இந்த உலகத்துக்கு தேவையான சத்து ஒரு உரம் மனசுல இருக்கு அப்படின்னா அந்த மக்களை நம்ம கண்டிப்பாக இன்டர்வியூ எடுத்தாகணும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு பேச்சு வர ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்ன நபர் இப்போ எப்படி பேசுற நீங்க பார்க்க போறீங்க. மிஸ்டர் பிபின் ஸ்ரீ, உள்ள போயிடலாமா? சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் சார்.
Okay, super. சொல்லுங்க உங்களை பத்தி, உங்க ஊர், உங்க பேரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னோட பேர் பிபின் ஸ்ரீ. என்னோட ஊர் பேர் முதுமுத்தன் மொழி. என்னோட மாவட்டம் திருநெல்வேலி சார்.
ஓஹோ, அம்மா அப்பா என்ன பண்றாங்கம்மா?
அம்மா வீட்டில் டெய்லியும் வே வேலை பார்ப்பாங்க சார். அப்பா வெளியே போயிட்டு வேலை பார்த்து வருவாங்க சார் டெய்லியும்.
ஓ, ஓகே ஓகே, சரி. பிபின் ஸ்ரீ சார், நீங்க முந்தி சொன்னீங்க நான் விட்டு விட்டு பேசுறேன் அப்படின்னு.
ஆமாம் சார்.
அந்த விட்டு விட்டு ஸ்டாமரிங்கிற பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா இல்லையா?
இருக்குது சார்.
இருக்கு. அது நோயா இல்லை பழக்கமா?
பழக்கம் சார். நோய் அது ஒரு நோய் இல்லை.
அது நோய் கிடையாது. சரி, ஓகே. இப்போ சார் பிபின் ஸ்ரீ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பட்ட அனுபவங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இல்லை அம்மா அவங்க கஷ்டப்பட்டிருக்கலாம், என்ன மாதிரி பிபின் ஸ்ரீ வந்து முன்னாடி கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காரு?
இன்னும் நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன் சார். இப்போ அந்த கவலை இல்லை சார். எங்கள் அம்மா அப்பா வந்து கவலைப்பட்டிருக்காங்க. இப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கும் கவலை இல்லை. இப்போ முந்தி நான் விளையாடும் போது அவங்க தான் என்ன ரொம்ப கேவலப்படுத்துவாங்க சார். இப்போ அந்த எதுவுமே இல்லை சார்.
ம், இல்லை. சரி, இப்போ நீங்க கடைகளுக்கு போறீங்கல்ல, முன்னாடி முன்னாடி கடைக்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்?
ஆமாம் சார்.
முன்னாடி கடைக்கு போகும்போது எவ்வளோ கஷ்டப்படுறீங்க? வார்த்தைகள் வருமா?
முன்னாடி போ முன்னாடி போகும்போது தான் ரொம்ப ஸ்டாமர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் பார்த்து என்ன நீ போ போன்னு சொல்லுவாங்க, பிறகு வந்து வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த எதுவுமே இல்லை சார்.
எதுவும் இல்லை. இப்போவே நீங்கள் ஃப்ரீயாக பேச முடியுது கடைகளில்.
ஆமாம்மா, ஆமாம் சார்.
Wow, super super. எத்தனை மாதம்? ரெண்டு மாசத்துல.
ஆமாம் சார்.
ஓகே. பட் இது ரெண்டு மாசத்துல சாத்தியமான ஒரு கேள்வி இருக்கு. நான் ஓப்பனாக சொல்கிறேன். பெரிய பெரிய மக்கள்லாம் பயிற்சி பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நேரம் இல்லைன்றாங்க, கடினம்ன்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், டெய்லி காலை நைட்டும் he's a premium member member காலைல ஆறரைக்கு ஷார்ப்பாக ட்ரைனிங் ஆரம்பிக்கும் போது நான் வரும்போது கூட அவர் உட்காந்துருப்பார். நைட்டு எட்டே முக்காலுக்கு ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது கூட இருப்பார். ஸோ கமிட்மெண்ட்டு தான் ஒரு நபரை ஜெயிக்க வைக்க முடியுங்கிறது கொண்ட முக்கியமான நபர் இவர். ஸோ உழைச்சாரு, ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு, வேற ஒன்றுமே கிடையாது. விபின் சார், முன்னாடிக்கு இப்போ எத்தனை சதவிகிதம் நீங்க வெளியே வந்ததா ஃபீல் பண்றீங்க?
செவன்ட்டி ஃபைவாக இருக்கும், இல்லை செவன்ட்டி செவனாக இருக்கும் sir.
Seventy five or seventy seven, அதான புள்ளி உடம்பு சொல்றீங்க. ரைட், ஓகே. சரி, இப்போ உங்க அம்மா அப்பா நீங்க பேசுறத பார்த்து என்ன சொல்றாங்க?
முந்திக்கு இப்போ ரொம்ப கவலைப்பட மாட்டேங்காங்க சார்.
ஓகே, இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு சொல்லுங்க, ஒருவேளை அவங்களுக்கு ஸ்டாமரிங் இருக்கு வருத்தப்பட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான மனநிலை வச்சிருக்கணும் சார்? நீங்க வீடியோ பார்த்து சொல்லலாம்.
அவங்க அவங்க நம்ம ஸ்டாமருக்கு ஒத்துக்கணும். அவங்க ஸ்டாமர் நம்ம அது ஒரு நோய் இல்லை, அது ஒரு பழக்கங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அது மீதி நம்ம ஸ்டாமருங்கிறத வெளிக்காட்டி நம்ம எங்கே எங்கே தான் போகணும்னு அவங்களுக்கே தெரியணும் சார். சில பேர் அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. அது இன்னும் கொஞ்ச நாளில் அவங்கள தேடி அவங்க வருவாங்க. அதனால அவங்க கவலைப்படக்கூடாது. இதான் சார்.
சூப்பர். மோரோவர் பயிற்சி பண்ணுங்க, நல்ல தெளிவான ஒரு மென்டோரை வந்து தேர்ந்தெடுங்க. முக்கியமான விஷயம், மென்டோரை தெளிவாக தேர்ந்தெடுங்க. வாழ்க்கையில ஜெயிச்ச, அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியம் எனக்கு கிடைச்ச குருமார்கள் எனக்கு கிடைச்சாங்க, அவங்க மூலமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா விபின் சார், ரொம்ப நன்றி. லாஸ்ட் ஒன் அட்வைஸ், ஒரு அட்வைஸ், இந்த விஷயம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஸ்டாமர்லேருந்து வெளியே வர முடியும் நம்புங்கன்னா அந்த அட்வைஸ் என்னவா இருக்கும்?
நம்ம ஒரு நல்ல ட்ரெயினரை பார்த்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி தானே ஒரு நல்ல ட்ரெயினரை பார்த்து ப்ராக்டிஸ் எடுத்தேன் சார். அதனால தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்தேன் சார்.
அதாவது இந்த ரெண்டு மாசத்துல ஏகப்பட்ட முன்னேற்றம், கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட்டுக்கு மேல முன்னேறின ஒரு நபர் ரெண்டு மாசத்துல. இவர் எப்படியும் இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு உங்கள்ட்ட பேச தான் போறாரு, நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு அற்புதமான ஒரு பொழுதுல உங்களோட நேரத்தை கொடுத்து பார்த்து ரொம்ப நன்றி விபின் சார். வாழ்த்துக்கள். வாழ்க்கை அடுத்தது சூப்பராக வரணும். நீங்க யூடியூப்ல லைவா நீங்க பேசணும்.
ஓகேவா? ஓகே, ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு இவர் பேசுவார், நீங்க பார்க்க போறீங்க.
ஓகே சார், கண்டிப்பாக நான் பேசுவேன்.
என் வாழ்வும்.
என் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங். வாழ்வில் போராட்டம் கடினமல்ல கடமை.
Thank you my dears, thank you.